ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுய்யம் இல்லைன்னா சுழியம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெவ்வேறு பேர் இருக்குது. இதை மைதா இல்லைன்னா அரிசி மாவு கோட்டிங் வச்சு செய்வாங்க. இன்றைக்கி நம்ம உளுந்து அரிசியும் போட்டு செய்வோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பச்சைக்கடலை பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை 3 விசில் விட்டு எடுத்துகிட்டு அதை மசிச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பேன் வச்சு அதில் நெய் விட்டுக்கணும். நெய் விட்டுட்டு அதோட துருவின தேங்காய் இருக்குல்லையே அதையும் போட்டு வணக்கிக்கணும். அந்த பருப்பு பச்சைக்கடலை பருப்பை வேக வச்சுருக்கோம்ல அதை மசிச்சு அதையும் இதோட ஆட் பண்ணிக்கணும். அதுக்கு நம்ம எந்த இதில் பச்சைக்கடலை பருப்பு எடுத்தோமோ அந்த அளவில் ஒரு பாதி வந்து வெல்லத்தை நுணுக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா வணக்கிக்கணும். அடுத்து உளுந்து, அடுத்து அரிசி மாவு. இதை வந்து பாதி உளுந்து 2 பங்குனா அரிசி 1 பங்கு எடுத்து ஆட்டி எடுத்து இந்த மாவு பதத்துக்கு எடுத்துக்கணும். உப்பும் சேர்த்துக்குங்க. அதோட இந்த நம்ம உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பால்ஸை டிப் பண்ணி இது மாதிரி போட்டு எடுத்திங்கன்னா சுய்யம் ரெடி. உங்கள் சைடு இதுக்கு பேர் என்னன்னு சொல்லுங்கள். சுய்யம், சுழியம் விதவிதமாக சொல்லுவாங்க.